மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சட்டி நிறைய வந்துட்டுது.
இந்த இந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு பேசிக்கலி என்ன ஹவுஸ் ஹோல்டு சொல்கிற தமிழில் இந்த வீட்டுக்காரருக்கு.
இறால் குழம்பு வைக்க போகிறோம். தக்காளி பழம் வெட்டுறேன். கோவா, லீட்ஸ் எல்லாம் போட்டிருக்குது.
நான் இங்க டூனா சாங்க செய்து டூனா சாலட் செய்து கொண்டிருக்கிறேன். குக்கிங்.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு பெரிய ஒரு சமையல் சமைக்க போகிறோம். வாங்கோ என்னோட சேர்ந்து சமைப்போம். சொன்னால் ஆளுக்கு ஒரு சாப்பாடு வேணுமாம். ஒரு ஆளுக்கு உரைக்குதாம், ஒரு ஆளுக்கு புட்டும் சம்பலுமாம், ஒரு ஆளுக்கு ஃப்ரைட் ரைஸாம். சம்பா அரிசியில் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, ஒரு ஆளுக்கு வந்து பாஸ்மதி அரிசியில் வேணுமா. என்னத்தை சொல்ல நான் இப்போ நான் வந்து கோவா வெட்டி கொண்டிருக்கிறேன். சமைச்சு கொண்டு நாங்கள் இங்கே சமைச்சு கொண்டு நாங்கள் யாரோ இந்த பிள்ளைகள் யாரோ சினாப்பில் போட்டுட்டினோம். டக்குன்னு வீடியோ போல
Closer, bring it closer.
நானும் சமைச்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
Closer, closer.
நான் இங்க டூனா சாங்க செய்து டூனா சாலட் செய்து கொண்டிருக்கிறேன். Cooking pasta. Are you? வந்து இங்க வந்து அஹ், நான் இந்த சாப்பாடு செய்கிறேன். ஹெல்த்தியா ஹெல்த்தியா டூனா சாலட் செய்ய போறேன்.
இப்போ மிளகாய் வைப்போம். சம்பலுக்கு கொஞ்சம் தான் விடுகிறது, கொஞ்சம் மிளகாய் வறுக்கிறது. சத்தம் கூடி போயிட்டுது. ஒரு கொஞ்சம் தான் விட்டேன் நான், இதுல தான் வறுக்க போறேன். ஸோ மிளகாய் பொரிக்கிறேன் சம்பலுக்கு. ரெண்டு தேங்காய் உடைச்சி வச்சிருக்கிறோம். சத்தம் போட்டு கொண்டிருக்கிறோம் பிள்ளையார். கன நேரம் பொரிக்க கூடாது, சும்மா லைட்டா சூடு காட்டி போட்டு நிப்பாட்டிடணும். என்னன்னு சொன்னா அப்புறம் சம்பல் வடிவா இருக்காது. ஓகே, இப்ப தேங்காய் இருக்கிறோம். கவுண்டர் இது கவுண்டர் டாப் பழுதாப்போம். அதுக்காண்டி ஒரு துவ டவலை வச்சுட்டு தான் இந்த திருவலையை பூட்டி இருக்கு. இந்தியாவில வந்து ரைஸ் குக்கர்ல சோறு அவியுது.
Oh, he answered. <laughs>
வைக்க போறேன். ஒரு வித்தியாசமா வைப்போம். பருப்பு கை போட்டு வைக்கலாம், பாப்போம் என்ன மாதிரி வந்து. பருப்பு இருக்கு, பருப்பு வேணாம், நான் இறால் போட்டு வைக்க போறேன் இன்றைக்கு. சும்மா வித்தியாசமா வச்சு பார்ப்போம். இதுக்கு வந்து கிரைண்டருக்குள்ள செத்தல் மிளகாய், இந்த பம்பா வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் வதக்கி போட்டு போடுறேன்னா நான் பஞ்சியா கிடக்கு, அதால இப்படியே போடுறேன். உப்பு கையில விட்டா சரி. தேங்காய் கை வச்சா பழதா போடும், அதால கரண்டியால தான் தட்ட வேணும் தேங்காய்.
தேசிக்காய் சம்பலுக்கு புளி விடாட்டி டேஸ்ட் இருக்காது. பாதி தேசிக்காய், இதுக்குள்ள ஒரு தேங்காய் போட்டேன் நான். பதினஞ்சு இருபது மிளகாய், செத்தல் மிளகாய், உப்பு, வெங்காயம். இது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைட் ரைஸுக்கு. இந்த உருளைக்கிழங்கு சீவின இதை வந்து இதில் இதில் இப்படி சீவி போட்டு ஒரே அடியாக இந்த குப்பையை கொண்டு அங்கே போடலாம். அதுக்காக நான் ஒரு ஒரு கிண்ணம் எடுத்து அதுக்குள்ளே போடுறேன். எல்லா வெங்காயத்தோல் அது இது எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே போடலாம். ஏனெண்டா அடிக்கடி போய் குப்பை வாளிக்கு பக்கத்தில் போக தேவையில்லை. ஒரு கிண்ணத்துக்குள்ளே எடுத்து போட்டுட்டு சில பேர் என்ன செய்கிறவ, தோட்டம் செய்கிறவே அதை வந்து அடுத்த வருஷம் சேமித்து வச்சு தோட்டத்துக்குள்ளே போடுறவ. அப்பா வந்து அப்படித்தான் செய்கிறவர். நாங்கள் வந்து குப்பையில் போடுறது. பேசுவார் இப்போ நான் சொன்னேன். ஓகே, உருளைக்கிழங்கு வந்து நான் ஃப்ரைட் ரைஸுக்கு வெட்டுறேன்.
I don't know where they are. விழுந்துருங்க.
Fried ரைஸுக்கு இப்போ வந்து லீட்ஸ் லீட்ஸ் வெட்டுறேன். கேரட்டை வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறேன். கன நேரம் வதக்க தேவையில்லை, சும்மா கொஞ்சம் நேரம் வதக்கி போட்டு போடுறது. நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு செய்கிறதுன்னு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்கிறவ, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஏதோ செய்கிறேன். முட்டையை அடிச்சு ஊத்துறேன் ஃப்ரைட் ரைஸுக்கு. கனதரம் சொல்லிட்டேன்.
Give me the eggshell.
அந்த வெடுக்கெல்லாம் எடுத்துட்டு முட்டையை அடித்து போட்டு ஊற்றணும்.
I can put it in the grinder. Grinder.
Dollar கடையில் தான் வேண்டினது, டொலர் ராமாவிலேயே. நான் நல்லா வேலை செய்யும். இதால் தான் சீவ போகிறேன். ரெண்டு கரட்டி எடுத்து ரெண்டு கரட்டி எடுத்து சீவ போகிறேன். தெரியுதா? லீட்ஸ் கழுவுறேன். வடிவா கழுவணும், ஏன்னா மண் இருக்கும்.
என்ன கழுவ கரைச்சி வச்சிருப்போம்.
மிளகாய் எல்லாத்தையும் உரைப்பா வேணுமெண்டேக்க நான் போட்டு போ இதாண்ட மாட்டேன். நான் உங்களுக்கு போடைக்க காட்டுறேன். இப்படி பச்சையாயே தான் போடுறேன். நான் இறால் குழம்பு வைக்க போகிறோம்.
புள்ள வேற மட்டும் போட மிச்சது.
தக்காளி பழம் வெட்டுறேன்.
ஹாஷ் ப்ரௌனை போடுறதா? ஓ, ஹேஷ் ப்ரௌனையும் போடு. I have to put it separately then, Amma.
அப்படி இல்லை, வேஸ்ட்ரவங்க எத்தனை வேணும்?
They don't have it. I asked them.
டைமை பார்த்து போய் ரிங் பண்ண வேணும்.
No, I asked them. Oh, delivered today? It wasn't today.
இந்த அடுப்பில் சுரக்க பால் கறி வைக்கிறேன். அதுக்கு வழமையாக போடுறது தான் கடுகு, பெருஞ்சீரகம் போட்டுட்டு இங்கால வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு லீட்ஸ் போ. இந்த அடுப்பு கொஞ்சம் கீட்டு. இறால் கொஞ்சம் வேறு சட்டி வச்சு உப்பு போட்டு கழுவி போட்டு நூடுல்ஸுக்கும் இப்படி தான் அடிச்சிட்டு விட்டேன் நான். அதே மாதிரி இதுக்கும் அடிச்சிட்டு விட்டேன். இது கொஞ்சம் கூட முட்டை போடுறேன். இப்போ சம்பலுக்கு எடுத்தது பெரிய ஒரு போத்தலுக்கு இருந்தது. கொஞ்சம் செத்தலும் போட்டேன் நான். நல்லா இருக்குண்ணா. பால் வந்து கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இப்போ பெரிய சட்டிக்கு மாற்றிட்டேன். அதுக்கு இதுக்கு இறாலை கொஞ்சத்தை விட்டு எண்ணெயை விட்டுட்டு உப்பை போட்டு மஞ்சளை போட்டு இதுக்கு போட்டேன் நான். அதே சட்டி தான், நான் ஒன்றும் கழுவே இல்லை. கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இறால் அவிஞ்சு கொண்டு வரைக்குள்ள உருளைக்கிழங்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே. அப்போ அப்படியே இறாலுக்குள்ளேயே உருளைக்கிழங்கை போட்டால் அப்படியே சேர்ந்து அவியும். நான் கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சிருந்தது அதை போடுறேன். கொஞ்சம் வாசமாக இருக்குமென்றதுக்காக அதையும் போட்டுட்டு அடுப்பை சொட்டு கூட்டி வச்சுட்டு அப்படியே மூடி விட போகிறேன். மூடி போட்டு அதையும் கொட்டி இதை இதை அவிஞ்ச உடனே அதை கொட்டி ரைஸை போட்டு பிரட்ட போகிறேன். இந்த பால் கறி ரெடி.
இதுக்கு பால் விட்டேன் நான். இந்த மேகி கோகோனட் பவுடரே அப்படியே போட்டேன். நான் பவுடரை போட்டு கிளறினான். ஏண்டா தண்ணி விட இல்லை. நான் அப்படியே மூடி வச்சு விட்டால் அந்த இறாலின் ஃப்ளேவரும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. நிறைய எண்ணெய் விடக்கூடாது, எண்ணெய் விட்டால் கூடாது தானே உடம்புக்கு. அதால் எனக்கு பயந்து பயந்து தான் எண்ணெய் விடுறது நான். இதுக்குள்ளே நான் கோவா வந்து டக்குண்டு அவிஞ்சிரும். அப்போ கோவாவை இப்படியே கொட்டினா கொட்டி போட்டு மூடி விட்டால் அந்த கோவாவில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து அவியும். அவிஞ்ச உடனே இதையும் கொட்டி போட்டு சோத்தை போட சரி. சோறு அவிஞ்சிட்டுது. வந்து சம்பா சம்பா அரிசி தான் போட்டேன் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு. பாஸ்மதி அரிசியிலையும் செய்யலாம். இப்போ இதையும் அவியட்டும், அப்படியே மூடி வைக்க போகிறேன். ஓகே, இப்படி மூடி வச்சு விட்டால், மூடி வச்சுட்டு இந்த அடுப்பை வந்து நல்ல நாலில் விட்டு நான் அவிக்கிறதுக்கு. கோவா எல்லாம் கொஞ்சம் லைட்டாக அவிஞ்சா சரி. இறாலும் உருளைக்கிழங்கும் தான் எனக்கு மெயின் கன்சர்ன், மற்றதெல்லாம் போட போட அவிஞ்சிரும். இது வந்து இறால் குழம்பு வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தோட கணக்க சாப்பாடு சமைக்கிறது தான் எனக்கு வழமை. ஏனெண்டா எனக்கு எல்லாத்தையும் கழுவி கொண்டு நிற்க இயலாது. தக்காளி பழம் ஒன்று இருக்குது, அதால் அதை போடுறேன். இறாலுக்கு உள்ளி போட வேணும். வந்து உள்ளியை வந்து உடைச்சி போட்டு கழுவி நான் வெட்டி போட்டு, ஓ அது கோழிக்கு கழுவி போட்டு வெட்டி போட தான் எனக்கு விருப்பம் இறால் குழம்புக்கு. ஓ நான் அப்படி தான் போடுறேன்னா சில பேர் குத்தி போடுறவ. தக்காளி பழம் கொஞ்சம் டக்கண்டு வதங்கும், கூடி போயிட்டுது அண்டபடியால் கொஞ்சம் தள்ளி குழந்தைகளுக்கு வச்சுட்டு உரைப்பில்லாமல் அவைக்கு வேறு வெள்ளை சோத்துக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். சோத்தை அதுக்கு கொட்ட போகிறேன். வெங்காயம் எல்லாம் தாளித்த உடனே கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு இறாலை போடுறேன். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டுட்டு நிப்பாட்டி போட்டு நிப்பாட்டி போட்டு அதுக்கு பிறகு தான் இந்த கேரட்டை போடணும். ஒரு தூளோ ஒன்றுமே நான் போட இல்லை, கொஞ்சம் செத்தல் தான் போட்டேன் நான், செத்தல் மிளகாய். அதால் கொஞ்சம் கூட உரைப்பு வேணும் பெரிய ஆக்களுக்குன்றதுக்காக இப்படி பச்சை மிளகாயும் போடுறேன். நிறைய ரைஸ் இருக்குது, இன்னும் மிக்ஸ் பண்ண வேணும் கொஞ்சம் கூட. இங்கே இன்னும் இருக்குது ரைஸ் குக்கருக்கு. அப்போ இது இதை போடைக்குள்ள கணக்காக இருக்கும். நெய் விட போகிறேன், சொட்டு நெய்.
நீங்கள் கொஞ்சம் மரக்கறியும் போடலாம். இதுக்கு ஒரு க இது இல்லை, அளவண்டு இல்லை. மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சட்டி நிறைய வந்துட்டுது.
I don't have straw. Okay,
இப்போ வீடு காட்டி போட்டு ஹாமில்டனில் இருந்து ஆக்சுவலி மில்டனுக்கு போட்டு ஹாமில்டனில் ஒரு லிஸ்டிங் ஒன்று வருது. அதையும் பார்த்துட்டு வேற குக்கிங் நடந்து கொண்டு இருந்தது. குக் பண்ணின ஆள் பிஸியாக இருந்தவா சாப்பாடை
இஞ்சால இஞ்ச இஞ்சால இஞ்சால இருக்கு.
சாப்பாடு இல்லை. அப்போ நான் டக்குன்னு
நான் திலீபன்ட்ட சிக்கன் கறியை சமைக்க கொடுத்துட்டு நான் சாப்பிட்டேன். என்ன லேட் ஆயிட்டுது.
இல்லை அடுப்பை ஆன் பண்ணி போட்டு
அடுப்பு ஆன் பண்ணிட்டு பார்த்து கொண்டு நான் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு இவன் வாரான்னு சொல்லிச்சு. நான் வெயிட் பண்ணி நான் மச்சி மிச்சத்தை இப்போ தக்காளி பழம் போடுறான். என்னென்ன போட்டான்னு சொல்ல அதுக்குள்ள ஏலக்காய் எல்லாம்
மிச்ச ஆல்ரெடி ஏலக்காய் சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கிறா. முந்தி சின்ன வெங்காயம் என்ன மற்ற வெங்காயம் போட்டு கிடக்கு.
ஓ எல்லாம் போட்டுறான்.
நான் நான் சமைக்கிற மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ண போடுறா நல்லது. இப்போ தான் பழகிறா.
இப்போ பழகுறேன் மேடம்.
நான் போன கிழமை காலேஜுக்கு போய் அதை ஒன்றும் செய்யலை, அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணல, இந்த கேமரா இல்லை, அது எங்களை வேறு ஆக்களோட போனது. போன முறை காலேஜுக்கு போய் கொத்து ரொட்டி செஃப் திலி திருப்பி ஃபீல்டுக்கு இறங்கி கொத்து டிலி ஆகி கொத்து ரொட்டியும் மற்றது மட்டன் கறியும் எலும்பு இல்லாமலும் மற்ற எலும்போட அது எலும்பு எலும்பு போன் மேரோட போட்டு சூப்பராக இருந்துச்சு. என்ன பிரச்சனை அக்கா நீ அந்த கேமரா கொண்டு போட்ட தினேஷ் கேமரா எங்கட கேமரா கொண்டு ஓ அதை அதை நான் போய் தேடினேன் அதை எடுக்கிறதுக்கு.
எந்த கேமரா? ஓ ஏன்னா மறந்துட்டேன் கொண்டு வர
கொஞ்சம் கிளிப் அக்காவுக்கு எடுத்து கொண்டு வருவோம்ன்றது அந்த கேம்ப் அந்த காலேஜ் ட்ரிப்பில் அக்கா வந்து எங் அக்காவும் எங்களை மாதிரி நாங்களும் ஒரு கேமரா வச்சுக்கிறோம் எங்களோட பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுறது.
அதே மாதிரி என்ன கேமரா?
அதே மாதிரி டிஜேஐ ஆஸ்மோஸ் த்ரீ அதை நாங்கள் எங்களை சின்ன வேலைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கிறோம். அதை கொண்டு போய் அப்போ தினேஷ் கேட்டு எங்கே கேமராண்டா அக்கா மாறி எடுத்து கொண்டு போட்டாண்டு.
ரெண்டு முறை மாதிரி இருந்தது, ரெண்டு முறை மாதிரி இருந்தது. அப்ப நான் மாறி எடுத்து வந்து போட்டேன்.
போன வீடியோவில் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனோட சத்தத்தில் கேட்க இல்லையா அக்கா கதைக்கிறது. அப்போ நான் பேருந்து அதில் காமெண்ட்டில் போட்டு நான் மைக்கை யூஸ் பண்ணி சொல்லி இன்றைக்கு மைக்கை கொண்டு வந்திருக்கிறா. சரி, இப்போ நாங்கள் சிக்கனை போட்டாச்சு, மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் அவிய விடணும். ஏன்னா இது ஊர்கோழியா. இப்போ நாங்கள் சிக்கனை பிரட்டிட்டோம். இனி கொஞ்ச நேரம் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கே இது இந்த மூடி அக்கா இதா மூடி
மூடி நான் பாவிக்கல.
மூடிட்டு என்னடா இது ஊர்கோழி என்றபடியாக கொஞ்ச நேரம் அவிய விடணும். அவிய விட போகிறோம். இங்கே வைக்கிறது இது
பவர் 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 என்ன?
ஓகே, இதெல்லாம் மூடியங்க.
ஓகே கைஸ், சிக்கன் கறி முடிஞ்சுது. இந்த இந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு பேசிக்கலி என்ன ஹவுஸ் ஹோல்டு சொல்கிற தமிழில், இந்த வீட்டுக்காரருக்கு சிக்கன் கறி முடிஞ்சது.
இங்க இங்க
இந்த வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கிரேவியாக தான் விருப்பம். நார்மலாக நாங்கள் திக்காக வைக்கிறது, இந்த வீட்டுக்காரருக்கு கிரேவி என்ற வழியாக நல்ல வடிவாக கிரேவியாக கிடக்கு.
கிரேவியா வச்சு தந்துடு.
கிரே கிரேவியாக வச்சு தந்த கிடக்கு.
சிக்கன் கறி வந்து வெங்காயம் வெங்காயம் கருவா கருவேப்பிலை அதெல்லாம் போட்டது நான்.
அதெல்லாம் அதெல்லாம் நான் கடைசியாக வந்து ஃபினிஷ் பண்ணி விடுது, ஃபினிஷிங் டச்.
சிக்கன் கறி தூள் எல்லாம் போட்டது இவன். நல்ல கலராக வந்திருக்குது. எனக்கோ நேரம் இல்லை. டேக் அவுட் வேற எடுத்தாச்சு. நாங்கள் மாற போகிறோம். இந்த டேக் அவுட் அங்கே கிடக்கு.
இந்த டேக் அவுட் ரெடி.
நாங்கள் மாற போகிறோம். ஏனண்டா நாளைக்கு தொழில்.
நாளைக்கு இன்னும்
ஓகே, மீண்டும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் என்னுடைய காணொலிகள்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆக்களோட ஷேர் பண்ணுங்க.
ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.